பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை இயேசுவின் இனிய நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் மக்களை. எல்லாரும் பக்கத்துலேயே சொல்லு, எனக்கு மட்டும் இல்லை. பாரு அவங்க மூஞ்ச பாரு, நீ பார்க்கணுன்னு தான் அவங்க பவுடர் போட்டுக்கிட்டு இவ்வளோ அலங்காரமாக வந்திருக்காங்க. நம்ம எல்லாரும் பார்க்கணுன்னு தான் ட்ரெஸ்ஸே பண்ணுறோம்ல, புது சட்டை போடுறோம், புது எதுக்கு? நமக்காகவா? இல்லை, மற்றவங்க. ஆக பிரியமானவர்களே, அப்போ தான் ஒரு சின்ன சந்தோஷம் வரும் வாழ்க்கையில். இது ஒரு கொண்டாட்டம். இதுக்குள்ளே வரும்போது ஒரு கொண்டாட்டமாக வரணும். வாலிப பசங்கள்லாம் பாருங்கள், வேட்டியை பற்றி தெரியாதவங்களாம் இன்றைக்கி வேட்டி கட்டிக்கிட்டு வந்திருக்கிறான். எல்லா பயலோட ஸ்டைலாக வந்திருக்கிறானுங்க இன்னைக்கு. என்ன, எனவே உங்கள் பிள்ளைகள் வளர்ந்து நிற்கிறார்கள் ஒரு வாலிபனாக, அதை பார்த்து சந்தோஷப்படுங்க. ஒரு வாலிப பெண்ணாக. பிரியமான பிள்ளைகளே, இன்னைக்கு தான் முதல் நாள் இந்த பிள்ளைங்கள்லாம் கோயிலுக்கு முன்னாடி வந்து உட்காந்துருக்காங்க. அதான் ரொம்ப வெக்கப்படுறாங்க. இந்த பயலவெல்லாம் ரொம்ப வெக்கப்படுறாங்க. ஏன்னா இன்றைக்கி தான் அந்த கோயில் என்ன இப்படியா, பீடம் இப்படி தான் இருக்குமா, சாமியார் இப்படி தான் இருப்பாரா, நற்செய்தி புத்தகம் இப்படி தான் இருக்குமான்னு இன்றைக்கி தான் அவனுங்களுக்கு தெரியுது. அப்படி தானே? சரி, நம்முடைய பிள்ளைகளை பாராட்டி கைகளை தட்டுவோம். நல்லா பண்ணுங்க, very good, God bless you. பிரியமான பிள்ளைகளே, இனி நல்ல நாளிலே ஆண்டவர் நம்பிக்கை பற்றி பேசுகிறார். வாழ்க்கையில் அந்த சின்னது அப்படின்னாலே ரொம்ப அழகாக இருக்கும். கண்ணுக்குட்டி பார்த்துருக்கிறீங்களா? அழகாக இருக்கும். அதே கொஞ்சம் வளர்ந்து போகும்போது அவ்வளவு அழகாக தெரியாது. அந்த கன்று குட்டியாக இருக்கும்போது மிக அழகாக தெரியும். அதே மாதிரி பூனைக்குட்டி, நாய்க்குட்டி, மனுஷக்குட்டி, இதெல்லாம் சின்னதாக இருக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இவன் ஏன் தான் அவ்வளோ பெருசாக வளர்ந்தானோ அப்படின்னு நிறைய பெற்றோர்கள் சொல்லிக்கொள்வதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இது குழந்தையாவே இருந்துடக்கூடாதா அப்படின்னலாம் நம்மளுக்கு இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது, அவன் அப்படியே குழந்தையா இருந்தே போய் சேர்ந்துருக்கலாம்னு தான் சொல்ல வரேன். ஆக பிரியமானவர்களே, எல்லாமே சின்ன சின்ன ஆசைகள் தான் வாழ்க்கையில் அழகாக இருக்கும். இன்னைக்கு நிறைய பேர் கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்னன்னா, பெருசு பெருசா பெருசு பெருசா ஆசைப்பட்டு, பெருசு பெருசா விரும்பி, பெரிய பெரிய கடனை வாங்கி, பெரிய அளவில் திருமணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு, பெரிய அளவில் பொண்ணு பார்க்கணும்னு ஆசைப்பட்டு, பெரிய அளவில் மாப்பிள்ளை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு, நல்ல சொத்துக்கார மாப்பிள்ளையை பார்க்கணும், பெரிய படிப்பு படித்த மாப்பிள்ளையை பார்க்கணும், பெரிய வேலை செய்கிற எல்லாத்துலையும் பெருசு. அதனால தான் இன்னைக்கு மனுஷன் பெருசாகிக்கிட்டே போகிறான். ஆக எல்லாத்துலேயும் பெருசு பெருசு எதிர்பார்க்கிற பொழுது அமைதி போயிடும், ஆறுதல் போயிடும். ஆசை அதிகமானால் நம்முடைய ஆயுசு கம்மியாயிடும். ஆசை அதிகமானால் நம்ம ஆயுசு கம்மியாயிடும். ஆக சின்ன மனசு, இந்த குழந்தை உள்ளம் படைத்தவர்களாக இருக்கு. அதான் எளிய வழி. பெரிய பெரிய புனிதர்களாக நீங்கள்லாம் மாறணும்னு ஆண்டவர் ஆசைப்படவே இல்லை. இந்த எளிமையாக வாழ்ந்தா நீ மனிதனாய் இருப்பாய், இன்னும் எளிமையாக வாழ்ந்தா மகானாய் இருப்பாய், எளிமையாக வாழ்ந்தால் நீ புனிதனாக மாறலாம். ஆக எளிய வழியில் வாழ்ந்தாலே போதும். பெரிய பெரிய பக்தி முயற்சிகளை செஞ்செல்லாம் புனிதர்கள் ஆனவர்கள் உண்டு. ஆனால் இந்த மரியவியானி சொன்னது சின்னதாக தான் சொன்னார்.
ஒரு சின்ன பையல கிறிஸ்துமஸ் அன்னைக்கு டிராமாவில் நடிக்க சொன்னாங்க. அவனுடைய ரோல் என்னன்னா, இயேசுவும் சூசியப்பரும் இந்த மாதாவுக்கு பெரிய வயிறாக இருக்கும். அந்த மாதாவை அப்படியே கூப்பிட்டுக்கிட்டு வருவார். வந்து இவனுக்கு உங்கள் வீட்டில் எனக்கு இடம் கொடுன்னு சொல்லுவார். அப்போ இந்த குழந்தை என்ன சொல்லணும்? குழந்தை பையன் இல்லை இல்லை எங்கள் வீட்டில் இடம் இல்லை, இல்லை இந்த இடத்துல இடம் இல்லை அப்படின்னு சொல்லணும். அதான் டயலாக். டயலாகெல்லாம் போட்டாச்சு, எல்லாம் முடிஞ்சாச்சு, டிராமா நடக்குது. அவனுக்கு அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டவொடனே ஒரு மாதிரி ஆயிட்டான் ஆள் ஏற்கனவே. இப்போ நம்ம பசங்க நடுங்கலையா? ரீடிங்கெல்லாம் வாசிக்கும் போது பார்த்தீங்களா, சில பேர் ஒரே நடுக்கமாக இருக்கும். இதுங்களை விடுங்க, பெருசு பெருசாக வளர்ந்தது கூட ரீடிங் வாசிக்கும் போது மற்றதெல்லாம் தைரியமாக செய்யும். ஆனால் அந்த ரீடிங் வாசிக்கும் போது மட்டும் அப்படியே அப்படியே நடிக்கும். இனிமேல் யாராவது அப்படி நடுங்கும் போது ஒரு குச்சி எடுத்துட்டு மண்டையில் போடுறப்ப ஆக பிரியமானப்பல அந்த பிள்ளை நடுங்குது. அந்த நேரத்தில் மாதா உருக்கமாக நடிக்கணும்ல, அந்த மாதா உருக்கமாக அப்படியே அழுகுற மாதிரியே வருது. கூட வர பையனும் ரெண்டு பேரும் அழுகணும், எல்லாம் அழுகுற மாதிரி நடிக்கணும், எல்லாம் அழுகுற மாதிரி நடிக்கணும். யார் சொல்லி கொடுத்தது? அங்க இருந்த சின்ன ஃபாதர். இது அழுகுற மாதிரி அழுகுற மாதிரினா அழுதுருச்சு அந்த பிள்ளை. அப்படியே மாதா அழுதுக்கிட்டே வந்து சூசை எங்களுக்கு இங்கே இடம் இருந்தா கொடுக்குறீங்களா அப்படின்னு ஒண்ணு அவன் அழுதுட்டான். யார் அவன்? சின்ன பையன். அவன் அழுதுட்டான். அவன் டைலாகையும் மறந்துட்டான். ஐயோ எங்க இது? அடுத்தது அந்த டயலாகை மறந்துட்டான். அவன் சொல்றான் பாரு, இங்க இடம் இல்ல, எங்க வீட்டுல 2 ரூம் இருக்குது, அங்க வாங்க அப்படின்ட்டான். இதுதான் குழந்தை உள்ளம், இதுதான் குழந்தை மனசு. எதையும் உள்ள வச்சுக்காம எளிமையா பேசணும். டிராமா அதோட கட் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. பிரியமான பிள்ளைகளே, இதைதான் மரிய வியானி தன் வாழ்க்கையில வாழ்ந்து காட்டு. ஒரு சிம்பிளான ஒரு குரு, ஒரு எளிமையான ஒரு குரு, பார்ப்பதற்கு ஒரு மாதிரியான உருவம். ஆக பிரியமான பிள்ளைகளை, அவரை ஏழ்மையான ஒரு குடும்பத்தில், ஆடு மேய்க்கிற குடும்பத்தில் பிறந்தார். சொல்ல ஏழ்மையான ஆள் தான். படிப்பெல்லாம் ஒன்றும் வராது, நம்ம பிள்ளைங்களை மாதிரி படிப்பெல்லாம் ரொம்ப வராது, எதுக்கு லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நிறைய பேர் அவர்கிட்ட பார்த்து, டேய் கழுத, நீ எதுக்குமே லாய்க்கு இல்லை அப்படின்னு திட்டு. நீங்க திட்டுறீங்களா வீட்டில்? உங்க அப்பா அம்மா திட்டுறாங்களா? அந்தனி நிறைய மீனா விட்டு வைப்பாளா, ஐயோ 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 திட்டி விட்டுருவா. நான் எல்லாம் கரெக்டாக தான் சொல்றாரு. உங்களை திட்டுவாங்க, எதுக்கு லாய்க்கு இல்லை, பன்னி நாய் பூனை. அந்த அம்மா எது எதெல்லாம் அதனுடைய சொந்தக்காரங்களோ அவங்க பேரெல்லாம் அந்த அம்மா சொல்லும் இல்லையா? பன்னிக்குட்டிக்கு சொந்தக்காரியா இருந்தா பன்னிக்குட்டி என்ன ஒன்று. நீ கேளு அடுத்த கேள்வி, என்னம்மா இவங்கெல்லாம் உங்க சித்தி பெரியம்மா பெரியப்பாவா அப்படின்னு கேளலாம். அடுத்த தடவை பேச. ஆக பெரிய உங்களுக்கு பேச தெரியலடா, அதனால தான் அம்மா பேசுது. ஆக நீங்க பேசி பாருங்க, பேயின்னு உனக்கு பிறந்தது பின்ன எப்படி இருக்கும் அப்படின்னு பாரு, அப்படியே ஸ்டாப் ஆயிடும் அம்மா. உங்களுக்கு பேச தெரியல. ஆக பிரியமான அவரை கழுத அப்படின்னு கூப்பிடுறாங்க. யார?
மரிய வியானி, டே கழுதடா, நீ எதுக்கு லாய்க்கல? அவர் அழகா சொல்றார், இந்த கழுதை தான் கர்த்தருக்கு தேவைப்படுகிறது. Praise the Lord. Hallelujah. இந்த கழுதை தான் கர்த்தருக்கு தேவைப்படுகிறது. இயேசுநாதருக்கு ஒரு கழுதை தேவைப்பட்டுச்சா இல்லையா? என்ன ஸ்டெப்பு பைபிள்ல இல்ல இல்ல, ஆமாவா இல்லையா? முன்னாடி உட்கார வச்சு கேள்வி கேட்கிறாரு. ஆக அந்த கழுதை தேவைப்பட்டுச்சு ஆண்டவருக்கு. அதுபோல இந்த கழுதையும் ஆண்டவருக்கு தேவைப்படும் அப்படின்னு பதில் சொன்னார். படிப்பு அறிவு வராதனால கூட இருந்த கிளாஸ்மேட் கன்னத்துல அடிக்கிறாப்புல. எவ்வளவு தடவை சொன்னாலும் லத்தீன் மொழியை பேச மாட்டேன்ற மக்கு மரமண்ட என்று அடிக்கிறார்கள். அடித்த போது கூட அந்த அடியை வாங்கிட்டு அவர் முன்னாடி முட்டி போட்டார். ஏனென்றால் அவர் அவரை விட சின்னவர், ஆனால் அறிவாளி. மரிய வியானி பெரியவன், ஆனால் முட்டாள். முழந்தாள் படியிட்டு மன்னிப்பு கேட்டார். கடைசியாக இவன் புனிதனாக வருவான் என்று எனக்கு தெரியும் அப்படின்னு அவர் அடித்தவர் சொன்னார். அடித்த பிறகு முழந்தாள் படியிட்டு மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டான அவனை விட தாழ்ச்சியுள்ளவனை இந்த உலகத்தில் இதுவரை நான் பார்த்ததில்லை என்று சொல்லி அவருக்கு அற்புதமான ஒரு ஆசீர்வாதமான உரையை பிற்காலத்தில் அவருடைய நண்பராக இருந்த மத்தயாஸ் ஆயராகி மாறிய பிறகு அவரை போற்றி புகழ்கிறார். ஆக பிரியமானவர்களே, லத்தீன் மொழி வரல, பாவம் ரொம்ப கஷ்டப்படுறார். இருந்தாலும் அவருடைய மக்கள் பணி, அவருக்கு இருந்த ஆர்வம், அவர் கையில் இருந்த ஜெபமாலை, அவருக்கு இருந்த நற்கருணை பக்தி, அவருக்கு இருந்த எல்லா ஆர்வமான செயல்களை பார்த்து அவரை பிரெஞ்சு மொழியிலே படிக்க சொல்லி குருவானவராக மாறுகிறார். மாறினவன ஆர்ட்ஸ் என்ற ஒரு பங்கு, மனமாறாத பங்கு, ஆலயத்துக்கு வராத மக்கள், ஆகவே புத்தி மெழுங்கி போன மக்கள் கூட்டம், தப்பறைகளின் கொள்கைகளை நம்பி ஏமாந்த பிள்ளைகளை மனமாற்றினார். செஞ்சதெல்லாம் ஒரு பெரிய காரியங்கள் எல்லாம் இல்லை, பாவ சங்கீர்த்தனம் மணிக்கணக்காக அமர்ந்து கொடுத்தார். இரண்டாவது, எப்பொழுதும் அவர் கையிலே ஜெபமாலை இருக்கும். மூன்றாவது, நற்கருணைக்கு முன்னால் அமர்ந்து ஜெபிப்பார். நான்காவது, திருப்பலியை பக்தியோடு நிறைவேற்றுவார். இவ்வளவுதான் நோயாளிகளை சந்திப்பார். இவ்வளவுதான் அவர் செய்தது. அவர் பெரிய அளவிலே சமுதாய பணியோ கல்வி பணியோ கல்லூரிகளில் பேராசிரியரோ பெரிய பட்ட படிப்போ வாங்கியவர் அல்ல அந்த மனிதர். நம்முடைய உலக போக்கான அந்த போக்கிற்கு எதிராக செயல்பட்டவர். ஆகவே அவர் மனிதனானார், மகானானார், மா மனிதரானார், பிறகு புனிதரானார். ஆகவே நீங்கள் எல்லாரும் புனிதர்களா மாறுங்க அப்படின்றது சொல்றது ரொம்ப ஈஸி, அதை செய்யறது ரொம்ப ஈஸி. சின்ன சின்னதா நீங்க என்ன செய்யலாம், ரோட்ல போகும்போது உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்க பார்த்து ஒரு சின்ன புன்னகை கொடுங்க, மூஞ்சி அப்படி திருப்பிக்காதீங்க. அதுதான் எளிய வாழ்க்கை.
அதில் தான் அதை புனித பட்டமே நீங்கள் வாங்க முடியும். அவளை பார்த்த உடனே முறைக்கணும்னு தோணுது, முறைக்காத, கொஞ்சம் அப்படி சரி, அவ்வளோதான். வீட்டில் குழம்பு வச்சுட்டியா நிறைய, கொஞ்சம் குழம்பு மிச்சமாகுது இல்லை, அதை எடுத்து அக்கா கொஞ்சம் குழம்பு எக்ஸ்ட்ரா வச்சுட்டேன், உங்கள் வீட்டுக்கு வேணுமா? அதான் சின்ன முறை, எளிய முறை. ஒரு 4 முறுக்கா வாங்கிட்டேன், ஏன் நமக்கு 2 போதுமே, அந்த ஒரு முறுக்கா ஒரு அக்காக்கு. இதுதான் எளிய முறை. நீங்க பெரிய தான தர்மங்களை பண்ணி பிரபுவா மாற போறதில்லை. என்னைக்காவது ஒரு நாள் 10,000 கொடுக்கறதுனால நீ பெரிய ஆள் ஆயிட போறதில்லை. என்னைக்காவது ஒரு நாள் ஒரு வேலை நடக்கும் போது 1,00,000 ரூபா கொடுக்கறதுனால, இதெல்லாம் டெய்லி நடக்கணும். இது தான தர்மங்கள், புன்னகை, பேச்சு, செயல், இதெல்லாம் தான். ஆகவே இந்த உறுப்புகள் எல்லாம் சும்மா வச்சுக்காதீங்க, துரு பிடிச்சிடும், காதை அடைச்சிரும், கண் பார்வை போயிடும், வாய் கோணிக்கும், காலு கோணிக்கும், தேவையா? ஆகவே அதை பயன்படுத்துங்க. இந்த கண்ணை பயன்படுத்தி ஒரு 4 பேரை நல்ல விதமா பாரு, அப்படி பாரு, அப்படி பார்க்காத. அதான் ஒரு எளிய வழி. அதே மாதிரி பேசும்போது நல்ல வார்த்தைகள் நிறைய இருக்கும்போது அது எதுக்கு தீமையான ஒரு வார்த்தை? ஒரு நல்ல வார்த்தை, ஒரு 4 பேரோட ஏ நல்லா இருக்கிறியா பிள்ளை, சந்தோஷமா இருக்கிறியா? நான் அடிக்கடி பயன்படுத்துகிற வார்த்தை என்ன? கரெக்டா சொல்லுங்க பாபு. மக்களை பார்த்த உடனே நான் சொல்ற ஒரு வார்த்தை என்ன? மக்கா, மக்கு. அடுத்தது ராசாத்தி. என்ன ராசாத்தி நல்லா இருக்கியா அப்படின்னு. என்ன ராஜா நல்லா இருக்கியா, என்ன கண்ணு நல்லா இருக்கியா? சின்ன வார்த்தை தான், அது மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். உன் பேரை சொல்றதை விட என்ன கண்ணு சாப்பிட்டியா அப்படின்னு போது ஐயோ என்ன கண்ணுன்றாரு மணின்றாரு. எங்க அம்மா கூட அந்த வார்த்தையை சொன்னது. ஒரு பாப்பா அதான் சொல்லு, என்ன கண்ணு சாப்பிட்டியா, ஐயோ எங்க அம்மா எரும மாடு தான் கூப்பிடும், நீங்க மட்டும் தான் கண்ணுன்னு கூப்பிட்டுக்கிறீங்க. சின்ன வார்த்தை தான். அதனால பெருசா ஆசைப்படாதீங்க. சின்ன சின்ன வார்த்தைகள், நம்முடைய பார்வைகள், நம்முடைய செயல்கள், ஒரு உதவி செய்யறது, ஒரு தூக்கி விடுறது, விழுந்துட்டா அந்த ஒரு பேப்பரை எடுத்து போடுறது. கோயிலுக்குள்ள வரும்போது நிறைய குப்பை தொட்டி பேப்பர்லாம் இருக்கும், அதை தூக்கி எடுத்து போய் குப்பை தொட்டில் போடுறது. ஒரு காலையில் ஒருத்தன் வரான், காலையில் வருவான், மாதா கேபி மேலே ஏறுவான், அந்த இடத்துல இருக்கிற தூசி துரும்பு கிரும்பு பேப்பர் கீப்பர் எல்லாத்தையும் எடுப்பான், அங்கே இருக்கிற பழைய மாலையெல்லாம் எடுப்பான், ஒரு மாலையை போட்டு போவான். பார்க்குறேன் நான் அந்த எளிய முறை, அதுதான் புனிதம். அதான் எளிய முறை. வர யாரையும் கேட்க மாட்டான். அந்த பூவை, அந்த காஞ்ச போன இலையை ஒரு கவரில் போட்டு அதை தூக்கிட்டு போய் அங்கே இருக்கிற ஒரு குப்பை தொட்டில் போட்டுட்டு பொறுப்பாக போவான். நீயா இருந்தால் அப்படி தள்ளி விட்டு போவ, நீயா இருந்தால் அந்த பழைய மாலையை தூக்கி அப்படி போட்டு புது மாலையை அப்படி தூக்கி போடுவேன். ஆனால் அவன் அந்த பழைய மாலையை எடுத்து கவரில் போட்டு அந்த இலையெல்லாம் எடுத்து கவரில் போட்டு, இதுதாங்க புனிதம். என்னைக்கோ ஒரு நாள் நீ வந்து தாராளமாக செய்வதனாலேயோ ஏதோ ஒரு நாடகம் ஆடிவிட்டு போவதல்ல புனித வாழ்க்கை. இதுதான் மனித வாழ்க்கை. புனித வாழ்க்கை விட்டுதல்ல, மனுஷ வாழ்க்கை. நல்லா பேசு, நல்லா பழகு, ஏதாவது செய். நம்ம இருந்தா நம்ம காது பிரயோஜனமா இருக்கும். அடுத்த விஷயத்தை பத்தியே கேட்கறது. அவன் என்ன ஆனா ஏதானா எப்படி ஆனா போனா. இந்த காதை நல்லா தான் கொடுத்தாரு ஆண்டவர். அதை சூடாக்குது. போனை வச்சுக்கிட்டு பேசி பேசி அது செவிடாயிடுது. வாயில தேவையில்லாதால பாய்ச்சி அந்த வாயே ஸ்மெல் ஆயிடுது. ஆக அந்த இதயம் தேவையில்லாதெல்லாம் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு ஒரு நாள் முடிஞ்சு போச்சு. ஆக தேவையான அந்த உறுப்புகளை எல்லாம் எதுக்கு இந்த காதுன்னு கேளு ஆண்டவர்கிட்ட, எதுக்கு இந்த கை? அதனால தான் நான் எப்பவுமே பாடுவேன், தொடுமென் கண்களையே உம்மை நான் காண வேண்டுமே, தொடுமென் காதுகளை, தொடுமென் கைகளை, தொடுமென் இதயத்தை, தொடுமென் கால்களை. எதுக்கு இதெல்லாம்? யாரோ ஒரு சிங்கிள் பர்சனுக்கு பயன்படுவதற்கா? உன் கணவனுக்கும் உன் பிள்ளைகளுக்கும் மட்டும் பயன்படுவதற்கா இந்த உறுப்புகள்? பயன்படுத்துங்கள். அந்த 5 உறுப்புகளையும் பயன்படுத்த, கண், காது, மூக்கு, இது தேவையான ஒன்று எல்லாருக்கும். ஆக இதை பயன்படுத்தினாலே நாமும் புனிதர்கள். பெரிய பெரிய சாதனைகளை செய்ய ஆண்டவன் நம்மை அழைக்கவில்லை. நம்மால் செய்யவும் முடியாது, அது செய்யக்கூடிய திராணியும் கிடையாது. ஆகவேதான் இந்த மனிதர் ஒரு எளிய வழியிலே புனிதனாக மாற்றப்பட்டார். ஆண்டவன் விரும்பிய பணியை அவர் தன்னால் முயன்றாலும், தன் அறிவு எவ்வளவோ, தன்னால் என்ன முடியுமோ அதை செய்து ஒரு புனிதரானார். ஆக உங்களால் என்ன முடியுமோ அதை செய்து மனிதனாக மாற உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அப்பொழுதுதான் நீங்கள் கடவுள் மீது வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை ஆயுதமாக பயன்படும். இந்த மனிதர் மிக வல்லமையோடு தன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் இருந்தாலும் உடல் பல நேரங்களிலே உபத்திரத்தை கொடுத்த பொழுது புலம்பினார், அழுதார், தனிமையிலே கதறினார். ஆண்டவரின் அருள் அருளப்பட்டது. என் அருள் உனக்கு போதும். இன்னைக்கு கூட நிறைய பேர் இந்த கஷ்டத்தை தாங்க முடியல, இந்த கண்ணீரை தாங்க முடியல, இந்த பலவீனத்தை தாங்க முடியல. கடவுள் சொல்றார், என் அருள் உனக்கு போதும். My grace is sufficient for you. நான் கொடுத்த அருள் போதும், அதுக்கு மேல உனக்கு தேவையில்லை. கொடுத்தா உன்னால கையில பிடிக்க முடியாது, நானே பிடிக்க முடியாது. ஆகவே தான் சொல்லுகிறேன். ஆக ஒரு பட்டம், நீ ஒரு பட்டம். இந்த பட்டத்தின் கயிறு கடவுள்களிடம் இருக்கிறது. எவ்வளவு தூரம் பறக்கணுமோ பறக்க விடுவார். தேவையில்லாத இடத்துல பறந்தா பிடிச்சி இழுப்பார். ஓவரா பண்ணினா கட் பண்ணிடுவார். அதான் ஆண்டவர் இல்லையா? நூல் ஒருத்தன் கையிலே என்பதை மறந்துவிடக்கூடாது. என் வாழ்க்கையின் நூல் கடவுள்களிடம் இருக்கிறது. அவர் பறக்கவும் விடுவார், தெரிக்கவும் விடுவார், அதை வெட்டவும் செய்வார். எனவே பிரியமானவர்களே, இருக்கிற உறுப்புகளை பயன்படுத்தி மனிதனாக வாழ இறைவன் அழைக்கிறார். அதற்கு பெயர்தான் நம்பிக்கை, அதற்கு பெயர்தான் விசுவாசம், அதற்கு பெயர்தான் வாழ்க்கையினுடைய புனிதம். உங்களுக்கு யார் ஞானஸ்தானம் கொடுத்தாங்க? யார் உங்களுக்கு உறுதி பூசை கொடுத்தாங்க? யார் உங்களுக்கு நற்கருணை கொடுத்தாங்க? யார் உங்களுக்கு அவஸ்தைன்ற, யார் உங்களுக்கு திருமணத்தை நடத்தி வச்சாங்க? யார் உங்கள் வீட்டை மந்திரிச்சாங்க? இப்படியெல்லாம் நிறைய குருக்கள் இருப்பாங்க. அவங்களெல்லாம் நினச்சி பார்த்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லு. உங்களுக்கு பிடிச்ச சாமியாராக இருப்பாங்க, பிடிக்காத சாமியாரும் இருப்பாங்க. இப்போ என்ன வச்சுங்களேன், நம்மள எத்தனை பேருக்கு பிடிக்கும்? ஏதோ ஒரு கொஞ்சம் பேருக்கு பிடிக்கும், கொஞ்சம் பேருக்கு பிடிக்காது. பிடிக்காதவங்களுக்கும் ஜெபம் பண்ணுறதுக்கு இந்த நல்ல நாளில் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை கொண்டாட்டத்திற்கு அழைத்த தேவனை நடனமாடி ஸ்தோத்தரிப்பேன் நாதா நான் உம்மை துதிப்பேன் என்ற பாடலை கரங்களை தட்டி கர்த்தரை நோக்கி பாடி இந்த அபிஷேக பலியிலே நன்றி உணர்வோடு கலந்து கொள்வோம். நடனமாடி தோத்தரிப்பேன் நாதா நான் உன்னை துதிப்பேன். கைத்தாள ஓசையுடன் கர்த்தா நான் உன்னை துதிப்பேன். நடனமாடி தோத்தரிப்பேன் நாதா நான் உன்னை துதிப்பேன். கைத்தாள ஓசையுடன் கர்த்தா நான் உன்னை துதிப்பேன். காண்பவரே காப்பவரே கருணை உள்ளவரே, காண்பவரே காப்பவரே கருணை உள்ளவரே, காலமெல்லாம் வழி நடத்தும், காலமெல்லாம் வழி நடத்தும் கண் மாலையே ஸ்தோத்திரம். ஐயா நடனமாடி தோத்தரிப்பேன் நாதா நான் உம்மை துதிப்பேன். வல்லவரே நல்லவரே கிருபை உள்ளவரே, வல்லவரே நல்லவரே கிருபை உள்ளவரே, வரங்களெல்லாம் தருபவரே, வரங்களெல்லாம் தருபவரே, வாழ்வது உமக்காக ஐயா, வாழ்வது உமக்காக. எல்லாம் உற்சாகமாய் நடனமாடி தோத்தரிப்பேன் நாதா நான் உன்னை துதிப்பேன். கைத்தால ஓசையுடன் நாதா நான் உன்னை துதிப்பேன். நடனமாடி தோத்தரிப்பேன் நாதா நான் உன்னை துதிப்பேன். கைத்தால ஆசையுடன் கர்த்தா நான் உம்மை துதிப்பேன். கையெடுத்து நெஞ்சில வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் யோசித்து பார்ப்போம். நாம் இந்த நிலையை அடைவதற்கு எத்தனையோ குருக்கள் நமக்காக உதவி செய்திருக்கிறார்கள், ஜெபித்திருக்கிறார்கள், நம்மை மேன்மைப்படுத்திருக்கிறார்கள், ஆறுதலை தந்திருக்கிறார்கள். யார் வீட்டு பிள்ளையோ உனக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறது, யார் பெற்ற பிள்ளையோ உனக்காக திருப்பலி நிறைவேற்றுகிறது, யார் பெற்ற பிள்ளையோ உனக்காக அருட்சாதனம் வழங்குகிறது. இப்படியாய் இருக்கிற குருக்களை நாம் மதிக்காத நேரங்களுக்காக மனம் வருந்துவோம். நம் சொந்த பிள்ளைகளை நமக்காக எதுவுமே செய்ய முடியாத, செய்யக்கூடாத, செய்ய மறுக்கிற நிலையிலே இருக்கிற இந்த வேளையிலே யார் யாரோ வந்து செய்திருக்கிறார்களே, அப்படி செய்கிற இவர்களையே மறக்கிற நாம் கடவுளை நினைப்போமா? எங்கிருந்தோ அருள் வரங்களை ஈந்து கொண்டிருக்கிற அந்த தெய்வத்தை நாம் கண்டிப்பாக மறப்போம். கண்ணால் பார்க்கிற மனிதர்கள் செய்கிற உதவிகளை மறக்கிற நாம் ஏன் கடவுளை மறக்க முடியாது? அதால்தான் ஆண்டவர் அடிக்கடி வேதனைப்படுகிறார். என் மக்கள் என்னை விட்டு தூர போயிருக்கிறார்கள். ஆண்டவர் பக்கத்துல வாங்க மக்களை, எப்படி வர முடியும்னா அந்த நம்பிக்கை. இயேசு எப்பொழுதுமே தேடிக்கொண்டிருக்கிறார். யாராவது தாங்கிட்ட வந்து பேசுவாங்களா? தான் சொல்றதை செய்வாங்களா? நான் சின்னதா தானே எதிர்பார்க்கிறேன். கடுகளவு விசுவாசம் உனக்கு இருந்தால் கடலையே பெயர்க்கிற ஆற்றல் உனக்கு தருவேன் அப்படின்றார். சின்னதா எதிர்பார்க்கிறார் ஆண்டவர். உங்ககிட்ட யாருகிட்ட இருந்து நான் பெருசா எதிர்பார்க்கலப்பா, சின்னதா, சிறிய ஒரு பார்வை, சிறிய ஒரு புன்னகை, சிறிய ஒரு நல்ல செயல், சிறிய ஒரு நன்னடத்தை, இதை தானே ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இதுதானே எளிய வழியிலே புனிதம். பெருசா ஆண்டவர் எதிர்பார்க்க, நீ உன் பிள்ளைகளிடமும் கணவனிடமும் மனைவியிடமும் பெருசு பெருசா ஏமாந்து குடும்ப அமைதியை துளைக்கிறாய். நீ ஏமாந்து நிற்பதற்கு காரணம் உன்னுடைய பேராசை. உன் வாழ்விலே ஒரு நன்றி உணர்வு வராததற்கு காரணம் பெரிய பெரிய ஆசைகள். அதை செய்யணும், இதை செய்யணும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும். செய்யறதுக்கு உயிர் இருக்கணுமே. எதுக்கு ஆண்டவா எனக்கு காது கொடுத்தாய்? எதற்கு எனக்கு வாய் கொடுத்தாய்? எதற்கு எனக்கு கைகளை கொடுத்தாய்? எதற்கு இந்த இதயம்? எதற்கு இந்த உறுப்புகள்? எனக்காகவா, பிறருக்காகவா, உமக்காகவா, எதற்காக? இதுதான் ஆண்டவர் கேட்கிறார். நான் கொடுத்தனே, நீ கொடுத்தியா அப்படின்றார். ஆண்டவர் மேல நம்பிக்கை இருந்தா அதான் உன்னால முடியாது அப்படின்னு மரிய வியானை பற்றி சொல்லுவாங்க. என்னால முடியும், ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்லுவார். முடியாது என்ற வார்த்தைக்கு முடியும் என்பதை சொல்லி வந்த ஒரு எளிய புனிதர் அவர்தான். அதை நீயும் சொல்லலாம், முடியும், கடவுளால் முடியாதது ஒன்றுமில்லை. Nothing is impossible to God. இது மதர் மேரி சொன்னது. நீ சொல்லு, ஆண்டவரால் முடியாதது ஒண்ணுமே இல்லை, எல்லாத்தையும் நடத்தி கொடுப்பார். ஆனா நீ என்ன செய்யணும்?
ஒரு மனிதனாக வாழ ஆசைப்படு. நீ உண்டு, உன் வாழ்க்கை உண்டு. அது வாழறதுக்காக உன்னை படைக்கல. ஆடு மாடு கூட தன்னுடைய இனத்திற்காக, தன்னுடைய குழந்தைகளுக்காக வாழ்கிறது. மனிதனாய் பிறந்த நீ உன் சகோதரனுக்காக, சகோதரிக்காக எதையாவது வாழ்நாள செஞ்சுட்டு போகணும். இது உன்னுடைய கடமை. இதுவே கடவுளின் சாசனம், மறந்துடக்கூடாது. ஆக இதெல்லாம் செய்யாம நான் தப்பிச்சுக்கலாம் முடியாது. நாம் செய்கிற ஒவ்வொரு செயல்களையும் தேவன் கூரையின் மீது இருந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார். நின் இருளில் செய்வதை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவார். கவனமாக இரு. உன் தவறுகளை எல்லாம் இறைவன் மன்னிக்க வேண்டுமானால் தர்மம் செய். தர்மமே புனிதம். அடுத்தவனுக்காக ஏதாவது செய்யணும். அட்லீஸ்ட் காது கொடுத்து கேள் அவனுடைய கவலையை. அவனுக்காக ஒரு ரெண்டு நல்ல வார்த்தை பேசு. நான் இருக்கிறேன்டா, கவலைப்படாத, எதையாவது ஒன்ன கொடு. நல்ல வார்த்தைகள், நல்ல சிரிப்பு, நல்ல பார்வை, இதை ஷேர் பண்ணு. உன் பணத்தை யார் கேட்டா? இதை செய் முதல்ல. இதை செய்தால் பணம் தானாக தரப்படலாம். ஆகவே பிரியமானவருடைய 5 உறுப்புகளையும் கண், காது, மூக்கு இவைகளை பயன்படுத்த ஆண்டவரிடம் வரம் கேள். என் இயேசு உன்னை தேடுகிறார். அவருக்கு உன்னிடம் இடம் இருக்கிறதா? உன் காதுகளில் இடம் இருக்கிறதா? உன்னுடைய கண்களில் இடம் இருக்கிறதா? உன் வாயில் இடம் இருக்கிறதா? உன்னுடைய நடத்தையில் ஆண்டவருக்கு இடம் இருக்கிறதா? கவனமாக கேட்டுப்பார். வாலிப பிள்ளைகளே, நீ தேவத்தோடு இணைந்திருக்கிறீர்கள். ஆண்டவரை ருசிக்க ஆரம்பித்திருக்கிறீர்கள். ஆண்டவரோடு நெருங்கி வந்திருக்கிறீர்கள். இந்த தேவாலயத்திற்காக நீங்கள் ஆற்ற வேண்டிய பணிகள் ஏராளம் ஏராளம். அந்த கை இந்த தேவாலயத்திற்காக, அந்த கால் இந்த மக்கள் பணி செய்வதற்கு மறந்து போகக்கூடாது. என் வாழ்க்கை, என் சிரிப்பு, என் சந்தோஷம், என் அழகு என்னுடைய பகட்டான வாழ்க்கை அல்ல கிறிஸ்தவம். இயேசு உன்னை தேடுகிறார். இடமுண்டோ மகனே உன்னிடத்தில்? என் இயேசு உன்னை தேடுகிறார். இடம் உண்டோ மகனே உன் உள்ளத்தில்? என் இயேசு உன்னை தேடுகிறார். இடம் உண்டோ மகனே உன் உள்ளத்தில்? என் இயேசு உன்னை தேடுகிறார். இடம் உண்டோ மகனே உன் உள்ளத்தில்? காதரிடம் உன்னை பார்க்கின்றார். உன் கண்ணீரை துடைக்க வருகின்றார்.
தேடுகின்றார். உதவிடும் கரத்தை நீட்டுகிறார். உதவிடும் கரத்தை நீட்டுகிறார். உன் உள்ளத்தில் வாழ துடிக்கின்றார். உன் உள்ளத்தில் வாழ துடிக்கின்றார். என் இயேசு உன்னை தேடுகிறார். இடம் உண்டோ மகனே உன் உள்ளத்தில்? ஆ ஆ சிலுவை மரணம் உனக்காக, சிந்திய திரு ரத்தம் உனக்காக, உன் பாவம் சுமந்து தீர்த்தாரே. உன் பாவம் சுமந்து தீர்த்தாரே. தன் உயிர் தந்து உன்னை மீட்டாரே. தன் உயிர் தந்து உன்னை மீட்டாரே. என் இயேசு உன்னை தேடுகிறார். இடம் உண்டோ மகனே உன் உள்ளத்தில்? மார்த்தாள் வீட்டில் இடம் கொடுத்தாள். மரித்த லாசரை மீண்டும் கண்டாள். மார்த்தாள் வீட்டில் இடம் கொடுத்தாள். மரித்த லாசரை மீண்டும் கண்டாள். கலங்கிடும் மனிதா வருவாயா, கலங்கிடும் மனிதா வருவாயா, என் கர்த்தரின் பாதம் விழுவாயா, என் கர்த்தரின் பாதம் விழுவாயா. என் இயேசு உன்னை தேடுகிறார். இடமுண்டோ மகனே உன் உள்ளத்தில்? சக்கேயு உடனே இறங்கி வந்தான். சந்தோஷமாக வரவேற்றான்.
ஏற்றான். பாவங்கள் அனைத்தையும் அறிக்கை செய்தான். பரலோக இன்பம் பெற்றுக்கொண்டான். பரலோக இன்பம் பெற்றுக்கொண்டான். என் இயேசு உன்னை தேடுகிறார். இடம் உண்டோ மகனே உன் உள்ளத்தில்? என் இயேசு ஆ, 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 ஆ. இதை வாழ இறைவன் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க தொடர்ந்து பலியிலே ஜெபிப்போம். ஆமென். May God bless you all. Amen.